கூத்தங்குடி அழகு ராமானுஜன் இயற்றிய பாகவதரை சுமந்த ஜட்கா வண்டி எனும் படைப்பினை வாசிக்கிறேன். தமிழ் திரையுலகின் முதல் சக்கரவர்த்தியாக நிகரில்லா புகழோடு விளங்கியவர் எம் கே தியாகராஜ பாகவதர். மேனி பொலிவிலும் கானப் பொலிவிலும் இமயம் போல் நிமிர்ந்து நடந்தவர் என்பதை எனது சிறு வயதில் அறிந்தவன். ராஜபோகத்தோடு வாழ்ந்த அவர் கடைசி காலத்தில் தரை சீத்து இறை பொறுக்கும் கிராம கோழியானார். செல்வங்களை இழந்தார், செல்வாக்கை இழந்தார். பொலிவு நிலை குலைந்தது, புகழ்ச்சி கரைந்து கொண்டிருந்தது. இருப்பினும் இசை அவரை பிரிக்கவில்லை, குரல் வளம் அவரை மறக்கவில்லை. நிலவை இழந்த அமாவாசை ஆகாமல் பவனி வந்தார். பெரும்பான்மையான ரசிகர்களை இழந்துவிட்ட அவருக்கென சிறு பகுதி ரசிகர் குழு வெறித்தனமாய் சூழ்ந்து கொண்டு இருக்கத்தான் செய்தது. திருவாரூரில் ஆன்மீக சிறப்போடு விளங்குவது குரு தட்சிணாமூர்த்தி மடம். ஆண்டுதோறும் சிறப்பான முறையில் குரு பூஜை நிகழும். அந்த ஆண்டு குரு பூஜை விழாவில் ஒரு நாள் பாகவதர் கச்சேரி இருந்தது. படங்களில் பார்த்த அவரை நேரில் பார்க்கும் ஆர்வம் என்னில் நிறைந்து இருந்தது. அப்பாவின் உத்தரவு கேட்பது என்பது மலையேறி கொம்புத்தேன் எடுக்கும் சங்கதி போன்றது. என்ன செய்வது? யோசித்தால் பயனற்றது போல் தெரிந்தது. மனம் வருந்தியது. நாளைக்கு நிகழப்போகிறது பாகவதர் கச்சேரி. முதல் நாள் விருந்தினராக வந்தார் மாமா சுப்பிரமணியம் பிள்ளை. எங்கள் அத்தையின் கணவர் திருக்கலார் என்ற ஊரினர். அந்த ஊரின் பிரபலமான சைவ மடத்தின் கணக்க பிள்ளையாக பணிபுரிந்தவர். தட்சிணாமூர்த்தி மடத்தின் நெருக்கமுடையவர். பாகவதர் மேல் இருக்கும் ஆர்வத்தை சொல்லி விழாவுக்கு போக நினைப்பது சரிவராது. சினிமாக்காரர்கள் என்றாலே மதிக்கத்தகாதவர்கள் எனும் கருத்து பரவியிருந்த காலம் அது. மாமாவிடம் ஒரு போடு போட்டேன். தட்சிணாமூர்த்தி சாமி மேல் அதிக பக்தி உள்ளவன் போல் நடித்தேன். பார்க்கும் ஆர்வம் மிகுந்திருப்பதாக பாசாங்கு செய்தேன். மாமா நம்பிவிட்டார். எண்ணியதை பெற சில நேரங்களில் ஏமாற்றுதலை கைக்கொள்ள வேண்டியுள்ளது. மாமா அப்பாவிடம் உத்தரவு பெற்றுவிட்டார். மறுநாள் மடத்திலிருந்து ஆள் அனுப்பி அழைத்துக் கொள்வதாக சொன்னார். விடைபெற்று சென்றார். மறுநாள் மதியமே மடம் போய் சேர்ந்தேன். அன்னதானம் நிகழ்ந்தது. மாமாவின் அருகில் அமர்ந்து சாப்பிட்டேன். பெரியவர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் ஒருவன் தான் சிறுவன். சில புரிந்தன, பல புரியாதவை. பொழுது போய்கொண்டிருந்தது. தந்தி ஒன்று வந்தது. வாங்கி படித்தனர் விழா குழுவினர். பாகவதர் வர இயலாது எனும் வாசகம் அவர்களை கலங்க வைத்தது. தொலைபேசி அதிகம் இல்லாத காலம். தொடர்பு கொள்ளும் நோக்கத்தை விட அடுத்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யும் துரிதமும் கலக்கமும் அவர்களுக்குள் நிலை கொண்டன. எனது ஆர்வம் சோர்ந்து போனது. ஒரு வழியாக உள்ளூர் நாதஸ்வர வித்வான் ஒருவரை அமர்த்தினர். மாலை பொழுது வந்தது. குறிப்பிட்ட நேரத்தில் நாதஸ்வர இசை தொடங்கியது. ரசிகர்கள் கலைந்து விடக்கூடாது என்பதற்காக பாகவதர் வருவார், வருகிற வரையில் நாதஸ்வர கச்சேரி நடக்கும் என்பதாக அறிவித்தனர். அனுப்பப்பட்டிருக்கும் தந்தியோ விழாக்குழுவினருக்கு வேண்டாதவர்கள் செய்த ஒரு சூழ்ச்சி செயல் என்பது அப்போது அவர்களுக்கு தெரியாது. பாகவதர் சொன்னபடி தனது பயணத்தை மேற்கொண்டு திருவாரூர் ரயில் நிலையத்திற்கு வந்து விட்டார். தன்னை அழைக்க கார் வந்திருக்கும் என எதிர்பார்த்தார். விழாக்குழுவினரிடமிருந்து எந்த வரவேற்பு அமைப்பும் அங்கு இல்லை. கார் வரும் என சிறிது நேரம் காத்திருந்தார். ஆனால் வரவில்லை. மடத்திற்கு ஆள் அனுப்பலாம் என யோசனை சொல்லியிருக்கிறார் வயலின் வித்வான். வேண்டாம், கார் அனுப்பி அழைத்து போகும் கௌரவத்தை இழந்து விட்டேன். பரவாயில்லை, குருவின் சன்னிதானம்தான் எனக்கு பெரியது. ஒரு குலைந்து போனாலும் உள்ளம் குலைந்து போகாதவன் நான். ஜட்கா வண்டிகளை பிடி, போய் சேருவோம் என சொல்லியிருக்கிறார் பாகவதர். திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து தட்சிணாமூர்த்தி மடத்திற்கு பாகவதருடைய பயணம் ஜட்கா வண்டியில் நிகழ்கிறது. மடத்தின் வாயிலுக்கு வண்டிகள் வந்து நிற்கின்றன. மேடையில் நாதஸ்வர கச்சேரி நடந்து கொண்டிருக்கிறது. கச்சேரி அரங்குக்கருகே ஜட்கா வண்டிகள் வந்து நிற்பதை விழா குழுவினர்கள் பார்க்கிறார்கள். ஒரு வண்டியிலிருந்து வாத்தியக்காரர்கள் இறங்கினர். மற்றொன்றிலிருந்து பாகவதரும் அவருக்கு துணையாக வரும் உறவுக்காரரும் இறங்கினர். விழா குழுவினர் வியந்து விரைந்து ஓடுகிறார்கள். கூட்டம் கரவொலி செய்கிறது. பாகவதர் பயணித்து வந்த ஜட்கா வண்டியினுடைய ஓட்டுநர்கள் வண்டி சத்தம் வாங்கிக் கொள்ள மறுத்து கையெடுத்து கும்பிட்டனர். நெடிய மாலை ஒன்றை அவர்கள் பாகவதருக்கு அணிவித்து வணங்கினர். ஓ, இதற்காகத்தான் பூக்கடையில் வரும்போது வண்டியை நிறுத்தினீர்களா? பாச சுரப்பினில் பாகவதர் விழிகள் கண்ணீர் பெருக்கின. இருவரையும் வாழ்த்தி வழியனுப்பிவிட்டு மேடையை நோக்கி நடந்தார் பாகவதர். யாரோ வேண்டாதவர்கள் செய்த ஒரு சூழ்ச்சி, பொய்யான தந்தியை நம்பி வரவேற்க வராமல் விட்டுவிட்டோம் என வருத்தங்களை பரிமாறினர் விழா குழுவினர். கச்சேரி தொடங்கியது. கானம் கங்கை போல் பெருக்கெடுத்தது. அனைவரும் மயங்கி கேட்டனர், மகிழ்வில் திளைத்தனர். கீர்த்தனைகள் தொடர்ந்து கொண்டிருந்தன. இசையை சற்றே நிறுத்திய பாகவதர், யாரேனும் விருப்ப பாடல்கள் இருந்தால் எழுதி அனுப்பலாம், கடைசியில் பாடுவேன் என்றார். இசையை தொடர்ந்தார். சுமார் முக்கால் மணி நேரம் இசை அலை பாய்ந்தது. ரசிகர்கள் முடங்கி கிடந்தனர். சொர்க்கத்தில் திளைத்தவர்களை பூமிக்கு கொண்டு வருவது போல் பாடுதலை நிறுத்திய பாகவதர் விருப்ப பாடல்களை படிக்கும்படி வயலின்காரரை கேட்டுக்கொண்டார். வயலின்காரர் வாசித்துக் கொண்டே வந்தார். பாகவதர் கேட்டுக்கொண்டே வந்தார். பின்னர் இருபது பேர்கள் மன்மத லீலையை வென்றார் உண்டோ என்ற பாட்டையே கேட்டிருந்தனர். பாகவதர் கலங்கினார். சிறிது நேர ஓய்வுக்கு பின் இன்னிசை தொடர்ந்தது. கடைசியில் மன்மத லீலையை கம்பீரத்தோடு பாடினார். மங்களம் பாடி முடித்தார். பின்னர் பேசினார். அன்பர்களே, இறைவன் எதனை தருகிறானோ அதனை பெறுவோம். பெற்றவற்றால் நன்மை பெறுவதும் தீமை பெறுவதும் நம் நடையில் இருக்கிறது. அன்று காமதேகிகளாக தெரிந்த பெண்கள் இன்று காமாட்சிகளாக நினைவுக்கு வருகிறார்கள். அன்று வழி கிடைத்தும் தடுமாறினேன், இன்று வழி கிடைக்காமல் தடுமாறுகிறேன். முடித்தார். ஜட்கா வண்டிகள் வந்து நின்று கொண்டிருந்தன. விழாக்குழுவினர் காரில் அழைத்து கொண்டு போக கருதினர். பாகவதர் ஏற மறுத்துவிட்டார். பிரியமுள்ளவரின் ஜட்கா வண்டியில் பிரயாணப்பட்டார். பிரியத்தின் பிரியரல்லவா? தாய் குழந்தையை கூலிக்கா சுமக்கிறாள். பாகவதரை அழைத்துச் சென்ற ஜட்கா வண்டிகள் இன்றும் என் இலக்கிய மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றன.